பார்வதி,
வந்துட்டீங்களா?
இந்தா இந்த கேன்ல சீம்பால் இருக்கு.
சீம்பாலா? ஏன் எனக்கு தெரியாம? நம்ம மாடு கண்ணு போறதுக்கு இன்னும் ஒரு வாரம் ரெண்டு வாரம் கிடக்குன்னு சொன்னீங்களா? ஒருவேளை கண்ணு போட்டுச்சா?
இல்லட்டி, ராணிக்கு சீம்பால்லாம் ரொம்ப பிடிக்கும்ல. அது முன்ன ஊருக்கு வந்துச்சுல, அப்பயே கேட்டுச்சு. அப்பதான் மாடு எதுவும் கண்ணு போடாம இருந்துச்சு. இப்போ ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமும் கேட்டுச்சு. அதை நம்ம குமார் விட்டு மாடு கண்ணு போடுற மாதிரி கிடந்துச்சு. அவங்ககிட்ட சொல்லி வச்சிருந்தேன். நான் நேற்றுக்கு கண்ணு போட்டுருக்கும் போல. காலையில கறந்து பால் கொண்டாந்து கொடுத்தான். நம்ம பாலை கொண்டு போய் ஊத்திவிட்டு அப்படியே அவன் சீம்பால் கொடுத்தானா, அதே இது கேன்லேயே வாங்கிட்டு வந்துட்டேன்.
அப்படியா? ஆமாங்க, அவளுக்கு சீம்பால் ரொம்ப பிடிக்கும்.
இந்தா சீக்கிரமா செஞ்சு கொண்டா போ. செஞ்சு கொடு, பிள்ளைங்களுக்கு கூட சாப்பிடுவோம்ல.
சரிங்க.
அப்புறம் நம்ம பண்ண வீட்டுல கோழி அடக்காத்து வச்சிருந்தோம்ல, அதுவும் குஞ்சு வச்சிருக்கடி.
அப்படியா? கோழி குஞ்சு வச்சிருக்கா? உங்க பேத்திக்கும் உங்க பேரனுக்கும் சொன்னோம்னா உடனே ஓடி போயிடுவாங்களே. எனக்கு கோழி குஞ்சு வச்சிருக்கா?
ஆமாண்டா கண்ணே, குட்டி குட்டி கோழி எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? மொத்தம் ஒரு அஞ்சு ஆறு கோழி குஞ்சு வச்சிருக்கு.
தாத்தா எனக்கு பார்க்கணும் போல ஆசையா இருக்கு தாத்தா, என்னை உடனே கூட்டிட்டு போங்க தாத்தா.
போலாம் போலாம், போறோம், பொறுமையா போய்க்கலாம். முதல்ல வீட்டுல இருக்க சாப்பாடுல சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பாடு செஞ்சுட்டு அப்புறமாட்டி கோழிக்கு போவா.
ஏங்க கூடைய போட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம் இல்லையா? கூட மேல ஏதாவது கல் வச்சுக்கலாம். ஏதாவது நாய் பூனையோ இல்ல காக்கா குருவியோ வந்து தூக்கிட்டு போயிட்டு போகுது.
அதெல்லாம் வீட்டுக்குள்ள போட்டு பூட்டி தான் வச்சிருக்கேன், வெளியே ஒண்ணும் வராது. இந்த நீ போய் இந்த சீம்பால செய்ய போ. சீக்கிரமா அப்படியே டிப்புன்னு செய்யி.
ஆ சரிங்க தாத்தா. எப்ப தாத்தா நம்ம கொல்லிக்கு போவோம்?
ஆயா சீக்கிரமா சமைச்சு முடிச்சுட்டு நம்ம சாப்பிட்டு மீதத்தை தூக்கு சட்டியில போல எடுத்துக்கிட்டு கொண்டு போயிடுவா. நீ போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வா. அதுக்குள்ள ஆயா சாப்பாடுல செஞ்சிருவா, சாப்பிட்டு போவா.
சரிங்க தாத்தா.
சரோஜா,
என்னங்க மாமா?
என்ன சரோஜா கிளம்பிட்டியா?
ஆமா மாமா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல. காலையில நேரத்தோட போனதே வீட்ல இருக்கவங்க கடைக்கு ஆபீஸுக்குன்னு எல்லாரும் வேண்டுற அளவுக்கு பூ வாங்குவாங்க. அதனால தான் வரிசையா எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டேன். இந்த வெயில வேற சீக்கிரமா காஞ்சி போகுதுல, அதனால காலங்காத்தாலே போனதியா கடைக்கு எல்லாருக்கும் வீட்டுக்கெல்லாம் கொடுக்க முடியும்.
அதுவும் கரெக்ட் தான். ராத்திரி ஃபுல்லா தூங்காம விடிய விடிய உட்காந்துட்டு விடிய பூ கட்டிவிட்டு கடைசியில எடுத்ததுக்கு அப்புறம் அது விற்கலன்னா எப்படி? நமக்கு தானே கஷ்டம் நஷ்டம்.
ஆமாங்க, சரி விடுங்க. நான் சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிடுங்க. மாமாக்கு போட்டு கொடுக்க, மாத்திரை மறக்காம அவருக்கு கொடுத்துருங்க, சரிங்களா? நான் போயிட்டு மத்தியானத்துக்குள்ள வந்துடுறேன்.
நானும் கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருக்கு சரோஜா.
என்ன பூ மார்க்கெட்டே காலங்காத்தாலே போயிட்டு வந்தாச்சுல, வேற என்ன ஏதாவது கடைக்கு போகணுமா?
அது வந்து வேலை கேட்டு இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போக போறேன். ஏற்கனவே எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி வச்சிருந்தேன், இங்கே ஏதாச்சும் வேலை இருந்தா சொல்லுங்கன்னு. அதை ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லியிருக்காவோ, போய் பார்க்கணும். நமக்கு செட் ஆகுதா என்ன ஏதுன்னு, சேலரி எல்லாம் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு ஓகேன்னா ஜாயின் பண்ணிட வேண்டியதியா.
சூப்பர் மாமா, வேலைக்கு போல வேலைக்கு போலன்னு சொல்லி வீட்டுல இருந்துட்டு புலம்பிட்டு கிடந்தீங்களே, உங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சா நல்லதுதானே?
சரோஜா, எனக்கு வேலை கிடைச்சிச்சுன்னா நீ இந்த மாதிரி வெளியில போய் பூ விற்க வேண்டிய அவசியம் இருக்காது. நீ இந்த வேலை செய்யவும் வேண்டாம். நானே வேலைக்கு போய் வீட்டெல்லாம் பாத்துக்கிறேன், சரியா? நீ வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடு. உனக்கு எதுக்கு இவ்வளவு கஷ்டம் சொல்லு? கட்டி கொடுத்துட்டு பொண்ணு கஷ்டப்படுறதை பெத்தவங்க பார்த்தாங்கன்னா எவ்வளவு கஷ்டப்படுவாங்க தெரியுமா?
எனக்கு என்ன கஷ்டம்? வேலைன்னு வந்துட்டா எல்லாமே வேலைக்கே மாமா. இது ஒண்ணும் அவ்வளவு கேவலமான வேலை கிடையாது. எவ்வளவு தொழில், சுத்தமான தொழில் தெரியுமா?
சாமிக்கு போற பூவில இருந்து சாவுக்கு போற பூ வரைக்கும் பூ வியாபாரிக்கிறதே பையன் தான். இங்க பாருங்க மாமா, உங்களுக்கு வேலை கிடைச்சா சந்தோஷங்க. அதுக்காண்டி என்னைய வெளியே போய் இந்த மாதிரி வேலை செய்யக்கூடாது அப்படிலாம் சொல்லாதீங்க சரிங்களா? எனக்கு சங்கடமா இருக்கு பாத்துக்கோங்க. கல்யாணம் பண்ணும்போது காரு வீடு பங்களான்னு இருந்துட்டு அதெல்லாம் இருக்கான்னு பார்த்து கட்டிக்கிறத விட கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா புருஷனோட கை கோத்துக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு முன்னேறாங்க பாத்தீங்களா, அந்த வாழ்க்கை தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் இப்ப இப்போ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, சந்தோஷமா தான் இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கடின உழைப்பு போட்டு வாழ்க்கையில முன்னேறுவோம். காசு சேர்த்து வச்சு நமக்குன்னு சில இடத்த வாங்கி போடுவோம்.
சரி சரோஜா, அப்ப நீ கிளம்பு, நானும் சாப்பிட்டுட்டு கிளம்பணும். இன்டர்வியூக்கு வர சொல்லியிருக்காவோ, நான் பக்கத்து வீட்டுல சொல்லிட்டு போறேன் அப்பாவை பார்த்துக்க சொல்லி. நீ மத்தியானம் வந்துருவல்ல?
அதுக்குள்ள வந்துருவோம் மாமா. வெயில் நேரத்துல எங்க இருந்து பூவை வைக்கிறது? காலங்காலத்துல போய் எதுனா சாமிக்கெல்லாம் வித்தோம்னா பூஜை கீஜை போடுவாவா, அதனாலதான் போறேன்.
ம் சரி சரோஜா, பார்த்து போயிட்டு வா. வசதி வசதி வசு ப்ளீஸ் நில்லு, தயவு செஞ்சு நில்லு, நான் பேச தோணுது கேளு.
யோ கையடியா முதல்ல மேல வண்டெல்லாம் பேச்சு கேட்க வந்து என்ன இருக்கு சொல்லு பாப்பா. என்ன?
தயவு செஞ்சு பேசிட்டு வசதி, நீ பேசாம எனக்கு பைத்தியமா பிடிக்கிற மாதிரி இருக்கு பாத்துக்க. நான் செஞ்சதெல்லாம் தப்புதியா, என்னைய மன்னிச்சிரு. வேணும்னா கணத்துல நாலு அப்பு கூட அப்பிக்க, ஆனா பேசாம மட்டும் இருந்துடாத. எங்க அம்மாவும் வீட்டுல இல்ல, புள்ளையும் வீட்டுல இல்ல, இருக்கிறது நீ நானும் மட்டும் தானே இருக்கோம். இப்படி முகம் கொடுத்து கொடுத்து பேசாம இருந்து எனக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா?
ஓஹோ, துரைக்கு இப்பதான் பொண்டாட்டி மேல பாசம் வருதா? அன்னைக்கு நாக்கு தொக்க போட்டுக்கிட்டு நாய் மாதிரி இன்னொரு பொண்ணு பின்னாடி போனியே, அன்னைக்கு உனக்கு தெரியலையா? அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி புருஷன் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீ அங்க போறது விட்டுட்டு ஏன் பின்னாடி சுத்திட்டு திரியா? இந்த மாதிரி நல்லா மாதிரி பேசுற பாரு.
ஒத்துக்கிறேன், எது வயசு கோளாறு
என்னது வயசு கோளாறா?
இல்ல, வயசானவங்களுக்கு வர கோளாறுன்னு சொன்னேன்.
நீ அவ பின்னாடி போனதும் இல்லாம உனக்கு கல்யாணம் ஆனது மறைச்சிருக்க, நான் அதை கூட பொறுத்துக்கிடுவேன். ஆனா என்னைய வேலைக்காரின்னு சொன்னது இல்லாம பெத்த புள்ளைய யாரா பெத்த புள்ளைன்னு சொல்லி போய் சொல்லியிருக்கேன். நீ எல்லாம் உருப்படுவியா? நீ பண்ண தப்புக்கு உன்னை என்னதான் பண்ணலாம் பாத்துக்க, அவ்வளவு ஆபத்துல கிடைக்கும். மரியாதை இங்கிருந்து போயிடு.
என்னடி ரொம்ப ஓர பேசிட்டே போறேன், நானும் பொறுத்து பொறுத்து போறேன். ஆ போனா போதும் விட்டா ரொம்ப தான் ஓர பேசிட்டு இருக்கேன். இந்த பாரு, நான் ஆம்பளை ஆயிரம் கல்யாணம் கூட பண்ணுவேன்.
ஆமா, ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்க வக்கில்ல, ஒன்பது பொண்டாட்டி கேக்குது. இங்க பாரு, உன் மனசுல அவ்வளவு பெரிய ஆன அழகன் மட்டும் நினைச்சுக்காதே, அப்படியே ஒண்ணும் கிடையாது. ம் நான் நீ மட்டும் லவ் பண்ண விஷயத்தை அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருந்தது மர்டர் மாதிரி ஏதான் போன போது உன்னை விட்டு வச்சிருக்கேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க. அன்னைக்கு என்ன சொன்னியே, கருவாடு மீனாக முடியுமா, கிழவி குமரியாக முடியுமா, அந்த மாதிரி நீ அழகியாக முடியாது. நான் நினைச்சுன்னு வச்சுக்கியா, இப்ப கூட மாடல் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அங்கிட்ட இங்கிட்ட அலைஞ்சனா அஞ்சு பேர் என் பின்னாடி வருவா, பாக்குறியா?
ஒடியே என்ன வாட்டி பேசிட்டு இருக்க, பாத்து பேசி சொல்லிவிட்டேன்.
அடிச்சு வாய மூடு. எனக்கு கோவம் வந்து சொன்ன உடனே நீ பண்ணும்போது எனக்கு எப்படி இருந்திருக்கும்? அதே நான் பண்ணா உனக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருதா? சொல்லு பாப்பா. பொம்பளைங்களா நீங்க பண்ற மாதிரி நாங்க பண்ண ஆரம்பிச்சு நாங்க பொம்பளைங்க அப்படிதான் இப்படின்னு சொன்னா உங்களுக்கு எப்படி கோவம் பொத்துக்கிட்டு வரும்? சொல்லு பாப்பா. ஆம்பளை பொம்பளைன்னு பேசுறதுல அந்த காலம், இந்த காலம் கிடையாது, ஞாபகம் வச்சுக்க.
ஏய் எல்லாம் ஏன் தப்புதியா, கட்டின பொண்டாட்டி தேவதை மாதிரி வீட்டுல இருக்கீல, இன்னொரு பொண்ணை தேடி போன கடைசியில இதுதான் நிலைமை ஆகும். ஏற்கனவே எனக்கு இருந்து கொஞ்சம் கொஞ்சம் மரியாதை இப்ப போச்சு, இப்ப என்ன செய்ய? இது போய் நீ வசதி நமக்கு இந்த வீட்டுல இடமே கொடுக்க மாட்டேன், சோறு போட மாட்டான். போச்சு, அவளுக்கு முடிஞ்சு போச்சு.
குட்டி பையா தங்கப்பட்டு அம்மா செல்லம் இங்க பாருங்க, அம்மா பாருங்க.
என்னாச்சு? யோசனை எல்லாம் ஒரே பலமா இருக்கு, என்னாச்சு?
எனக்கு தான் என்ன ஆச்சுன்னு தெரியல, என்ன நடக்குதுன்னு தெரியல. கண்ணு மூடி கண்ணை திறந்தா கனவு மாதிரில கிடக்கு. உன் மாமியார் உன் காலு ஊந்துது, நீ அவங்கள மன்னிச்சு ஏத்துக்கினது, அப்புறம் உன் புருஷனால பேசணும்னே ஓகேன்னு சொன்னது, என்னென்னமா நடந்து போச்சுடியா?
ஆமாச்சி, எனக்கு கூட அப்படிதான் இருக்கு. முதல்ல என் மாமியாரும் திருந்தாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா அவங்க பேசுறது பார்க்கும்போது திருந்திட்டோன்னு ஒரு மனசு கூட எனக்கே ஒரு யோக்கம் வந்துருச்சு. அதனால தான் நானும் சரின்னு சொல்லிட்டேன். எப்பவுமே அந்த பொம்பளை நான் மாறிட்டேன் மாறிட்டேன்னு சொல்லும் போதெல்லாம் என் மனசுல சரியான கோபம் வந்துடும். அதனால நான் அந்த கேள்வியை வந்து மதிக்க கூட மாட்டேன். ஆனா என்னமோ தெரியல, இந்த முறை என் மனசாட்சி உரிச்சிட்டு பாத்துக்க, அந்த கேள்வி உண்மையிலே மனசு மாறி தான் வந்திருக்கு சின்ன பொண்ணு, நீ ஏத்துக்கிறத என்னவா அப்படின்னு சொல்லி என் மனசாட்சி என்னைய போட்டு சீண்டிட்டு கிடந்துச்சு. அந்த நேரம் பார்த்து நீ வேற பேசுனியா, அதை நானும் சரின்னு சொல்லிட்டேன்.
அது எப்படியோ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நல்லபடியா குடும்பத்துல இருக்க ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா? மனக்கசப்பு இல்லாம மனசு ஒத்து போய் இனிமேட்டு எல்லாரும் நல்லா வாழணும், அதுதான் வேணும். அப்புறம் கோயில ஒரு சின்ன வேண்டுதல் ஒண்ணு கிடக்குடி.
வேண்டதில்ல, என்ன வேண்டதில்ல ஜி?
ஆமாம்டி, உனக்கு வர குழந்தை இல்லாம ஒரு வருஷம் கழிச்சு புண்டானியா, நல்லபடியா எந்த பிரச்சனையும் இல்லாம தாயும் பிள்ளைய நல்லபடியா பிறந்து வரணும்னே சாமி கிட்ட வேண்டுதல் வச்சிருந்தேன். நல்லபடியா பிறந்து வந்துருந்தா பிள்ளைகளா நல்லபடியா இருந்துச்சுன்னா நான் வந்து சாமிக்கு வந்து மொட்டை அடிக்கிறதா வேண்டிக்கிட்டேன்.
யாச்சி என்ன சொல்றது? மண்டையில உனக்கு முடியா இல்ல, நீ மொட்டை அடிக்க போறியா? வேண்டுதல் வச்சாலும் என்னத்தை இருக்கணும்னு நினைச்சு வேண்டணும்ல.
அடியே ரொம்ப சிரிக்காதீங்க, நான் மொட்டை அடிக்கணும்னு வேண்டிக்கிறது எனக்குல உனக்குதான்.
என்னது மொட்டையா? எனக்கா?
ஆமாம்டி, அதுக்கே அப்படியே முறைச்சு பாக்குறவா. சாமிக்கு வேண்டிக்கிட்டா சரியா செஞ்சு பண்ணி, இல்லாட்டி சாமி கண்ணை குத்திட்டு பாத்தீங்க.
மண்ணாங்கட்டி, உன்னை யாரு இப்படி எல்லாம் வேண்டிக்க சொன்னா? என்கிட்ட ஒரு ஒருத்தி கூட கேட்காம எனக்கு மொட்டை அடிக்கிறத நீ எப்படி வேண்டிப்ப? உன் மண்டையில தான் முடியா இல்லையே, நீயே மொட்டை அடிக்கிறத வேண்டிக்க வேண்டித்தானே?
அதான் ஏன் சொல்ல முடியா மண்டையில மசுறு இல்லைன்னு. அப்புறம் என்னத்தை வேண்டிக்கிறது? அதான் உன் மண்டையில இருக்கிற மசுறு எடுக்கலாம்னு வேண்டிக்கிட்டேன்.
நானே நாலு முடிய நாலு மணி நேரம் சீவி சீவி எப்படி எல்லாம் பாதுகாத்துட்டு கிடக்குன்னு எனக்கு தான் தெரியும். நீ என்னடா உன் பக்தி பரவசத்துல ஏன் முடிய வந்து இலக்கத்துக்கு என்னால முடியாதாச்சி?
அப்படின்னு சொல்லக்கூடாது, மொட்டை அடிக்கிறது முக்கியம். புள்ளையும் நீ நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு கிடக்கணும், நீ வேண்டான்னு வேண்டுதல சொல்லாதுட்டே.
எனக்கு வர ஆத்தத்துக்கு கொண்டையே யாச்சி ஒழுங்கு மாதிரி இங்கிருந்து போயிடு. வேண்டதில்ல அது இதுல கண்ணா மண்ணான்னு சொல்லிட்டு கிடந்தேன், அப்படி அச்சு விட பாத்துக்க, போய் இங்கிருந்து.
ஏட்டி அப்படிலாம் சொல்லாதுடி. அவசியம் வந்து நம்ம போய் அந்த சாமி கிட்ட சாமி கும்பிட்டு பொங்கல் வச்சு கழா வச்சு உனக்கு மொட்டையெல்லாம் அடிச்சு வரணும்.
அப்படியே காது குத்துறதுக்கு பத்திரிக்கை அடிச்சு ஊருக்குள்ள சொல்லிடு, காது குத்திரு, வாயும் குத்திரு, மூக்கையும் குத்திரு, வந்தவன் மொய் வச்சுட்டு போட்டோம். மொட்டை அடிக்கலாம் முடியாதுன்னு சொல்லிட்டு கிடக்கேன். சும்மா கோயிலுக்கு போனா பொங்க வைக்கணும், ஆடை வெட்டணும் முடிக்கிறேன். ஆடை பாரு, போய் இங்கிருந்து.
நீ கோச்சிட்டே போனாலும் கண்டிப்பா நம்ம கோயிலுக்கு போகணும் டி. குழந்தை விஷயத்துல விளையாடாத சொல்லிவிட்டேன். கண்டிப்பா உனக்கு மொட்டை அடிக்கிறது கன்ஃபார்ம். உன் புருஷன் வந்த உடனே கலந்து பேசிட்டு நாம எல்லாரும் கிளம்பி போகணும் கோயிலுக்கு, ஞாபகம் வச்சுக்க.
நீ இன்னும் அங்கிருந்து போலையா? புலம்பிட்டா கிடக்க. இங்கிருந்து டம்ளர் எடுத்து போட்டேன் மண்டையில நச்சுன்னு விழும் பாத்துக்க, எந்திரிச்சு போ.